ஜோசப்ன்றவர் பைபிள்ல இருக்கிற ஜோசப் வந்து கட்சியை அவரை வச்சு பண்ணல, அவர் இறங்கி வேலை செய்தாருங்க. அவரை இவர் குறிப்பிட்டு இவர் பேசுறாரு. அப்ப இவர் குறிப்பிட்டு பேசும்போது அவரை போல அவர் இருக்கணும். இன்னைக்கு நான் வந்து ஆன்மீக கிறிஸ்தவ ஆன்மீக தலைவனா இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாம வாழ்ந்தேன்னு நான் நினைக்கிறேன். நீ நினைக்கூட மாட்டிய, கற்பனையில மிதக்கிறிய நீ. விளங்குதா? கற்பனையில நீ மிதக்கிறிய. என்னமோ நீ வந்து ராஜாவான மாதிரியும் உன்னைய ராஜா வாய்க்கிறவாங்க மாதிரியும். அவன் அதிகாரி ஆனான், உண்மை உள்ள அதிகாரியா இருந்தான். நீ இன்னும் உண்மையா இல்லை. மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு உண்மையா இல்லை. இன்னும் அரசியலை போல ஸ்டண்ட் காமிச்சிட்டு இருக்கிற நீ. அரசியல்ல காமி ஸ்டண்ட், சினிமா துறையில ஸ்டண்ட் காமி, கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஸ்டண்ட் காமி நினைச்ச ரொம்ப கஷ்டம் தம்பி. உன்னுடைய இந்த செய்கை எனக்கு பிடிக்கல. என்ன நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஜோசப் வந்து என்ன அந்த பைபிள்ல இருக்கிற ஒருத்தர் வந்து வேலைக்காரனா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு தீர்க்கதரிசி, அதாவது சொப்பனத்தை வெளிப்படுத்துறாரு. சொப்பனத்தை வெளிப்படுத்தணும் ராஜா என்ன பண்றாரு? அவர் அதிகாரி ஆக்குறார். இதான் நடந்தது, இதான் உண்மையான சரித்திரம், சம்பவம். இதை திருச்சி உன் சினிமா ஸ்டைல்ல என்ன ராஜா அப்படின்னு சொன்னா என்னையா கண்ணு? என்ன கேட்கறவனா முட்டாளா? அந்த மேடையில உட்கார்ந்தா பாரு பைத்தியக்காரனுங்க அவனுங்கெல்லாம். என்ன மாதிரி இந்த உடைய போட்டுட்டு உட்கார்ந்தா பாரு பைத்தியக்கார பயலுக.